அன்புள்ள தனுசு ராசி அன்பர்களே, வணக்கம். தனுசு ராசினருக்கு மார்ச் மாத ராசி பலன்கள். அவர்களுக்கு மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் சூரியன் சனி இணைவு, நான்காம் இடத்தில் ராகு சுக்கிரன் புதன் சந்திரன் இணைவு, ஆறாம் இடத்தில் குரு, ஏழாம் இடத்தில் செவ்வாய், அடுத்து ஒன்பதாம் அவர்களுடைய 10ஆம் இடம் ஜீவனஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறார். ஆக நீங்கள் தீட்டிய திட்டங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். தெய்வீக சிந்தனை மேலோங்கும். கூட்டாக இருந்தவர்கள் தனித்து இயங்க முற்படுவர். கடன் சுமை அதிகரித்து கவலைகள் கூடும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மேலிடத்த ஆதரவு குறையும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். என்றாலும் அவற்றை செயல்படுத்த இயலாது. செவ்வாய் வக்கர நிவர்த்தி ஆன பிறகு பிள்ளைகள் வழியில் நல்ல தகவல் கிடைக்கும். இந்த மாதம் முழுவதும் கும்பராசியில் சூரியன் சனி, அதாவது சூரிய பகவான் மார்ச் மாதம் 14ஆம் தேதி வரை தங்களுடைய மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். அதன் பிறகு சுகஸ்தானம் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 2, 3 இடங்களுக்கு அதிபதியான சனி பாக்கிய ஸ்தானாதிபதி சூரியனுடன் இணைவதால் நல்ல பலன்கள் உங்களை தேடி வரும். இதுவரை நீங்கள் எதிர்பார்த்த கணிசமான தொகைகள் கைகளில் புரளும் வாய்ப்பு உண்டு. கொடுக்கல் வாங்கல்கள் சிறப்பாக சீராக அமையும். பணிபுரியும் இடத்தில் பாராட்டு புகழ் கூடும். பொது வாழ்வில் எதிர்பார்த்த பொறுப்புகள் வந்து சேரும். செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைகிறார். புனித பயணங்கள் அதிகரிக்கும். அடிக்கடி கோயில்களுக்கு சென்று வருவீர்கள். புகழ்மிக்க புராதன கோயில்களுக்கு சென்று வழிபட்டு வருவீர். பிள்ளைகள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். அவர்களின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி உண்டு. குடும்பத்தில் ஒருவருக்கு மேற்பட்டவர்களின் சம்பாத்தியம் கிடைத்து அதன் மூலம் மகிழ்ச்சி பெருகும். நீண்ட தூர பயணங்கள் பலன் தருவதாக அமையும். வெளிநாட்டில் இருந்து வரும் தகவல் ஆதாயம் தரும். வியாபாரத்தில் பாக்கிகளை வசூலிக்க எடுத்த முயற்சி வெற்றியாகும். விலகி சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து இணைவர். உடல் நலம் சீராக மாற்று மருத்துவம் கை கொடுக்கும். அடுத்து மீனராசிக்கு செல்லும் புதன் அங்கு நீச்சபங்கம் ஆகிறார். கல்யாண கனவுகள் நனவாகும். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையும். இதுவரை ஏற்பட்ட தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகும். நண்பர்கள் உறவினர்கள் தங்களுக்கு கை கொடுப்பர். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாளுவீர். உள்ளத்தில் உற்சாகம் குடிகொள்ளும். தள்ளி சென்ற பல நல்ல வாய்ப்புகள் தங்களை தேடி வரும். வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால் தற்போது அதற்கான முயற்சிகளை செய்யலாம். கட்டிடப் பணிகள் பாதி அறகுறையாக நின்றிருந்தால் முழுமையாக முடிக்கலாம். சம்பள உயர்வு சிலருக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்க்கலாம். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு செல்வாக்கு சொல்வாக்கு ஐஸ்வர்யம் அனைத்தும் உயரும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கலாம். கலைஞர்களுக்கு திறமையை வெளிப்படுத்த சந்தர்ப்பங்கள் கைகூடி வரும். மாணவ மாணவியர்களுக்கு சிந்தனையில் தெளிவு பிறக்கும். பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமை பலப்படும். பண தேவை பூர்த்தியாகும். இந்த நேரத்தில் குரு சுக்கிர பரிவர்த்தனை உண்டாகிறது. குரு அதாவது தனுசு ராசினருக்கு ராசிநாதன் குரு, நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்துக்கு உரியவர் குரு. அவர் 6ஆம் இடம் 11ஆம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிரனுடன் செல்வதால் பகை கிரகங்கள் பரிவர்த்தனை பெறும் யோகம் அவ்வளவு நல்லதல்ல. எதையும் திட்டமிட்டு செய்வது இயலாது. திடீர் திடீரென வரும் மாற்றங்களால் மன கலக்கம் தாங்கள் அடைவீர்கள். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்க வேண்டிய நிலைமை உண்டாகலாம். வியாபாரத்தில் இணைந்திருக்கும் கூட்டாளிகள் தங்களை விட்டு விலக நேரிடலாம். வந்த வரன்கள் கை நழுவி செல்லலாம். ஆகவே குரு சுக்கிரனுக்குரிய வழிபாடுகளை செய்யுங்கள். கோயிலுக்கு சென்றால் குருவுக்கு குருவையும் தட்சிணாமூர்த்தியை வழங்குங்கள். சுக்கிரனுக்கு மகாலட்சுமி தாயாரை வழங்குங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.